ரப்புல் ஆலமீன் எப்ப தேவைப்படும் தெரியுமா? ரொம்ப ரப்புல் ஆலமீன் கல்யாணம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, புள்ள இல்ல, டாக்டர் எல்லாம் போய் பார்த்துட்டீங்க, சரிப்பட்டு வரலன்ட்டான். அங்க போவேன், ஏர்வாடிக்கு போயிட்டு வாங்க, அஜ்மீருக்கு நீங்க போயிட்டு வாங்களேன், ஒரு தடவை போயிட்டு வாங்களேன், ரப்புல் ஆலமீன் நிறைய ரப்புல் ஆலமீன். அட பாவி, உன்னைய படைச்ச ரப்புல் ஆலமீன் வந்து உனக்கு ஒரு புள்ளைய தர மாட்டானா? நம்ம என்ன பண்றோம்? ஒரு குழந்தை வேணும், ஒரு புள்ளை வேணும் என்ற காரணத்திற்காக வேண்டி ஒரு ரப்புல் ஆலமீன் பத்தாவது நிறைய ரப்புல் ஆலமீன் வேணுங்கிறவன் அப்படி கொடுத்தானா? கொடுத்தான்னு சொல்லி ஏத்துக்குருவோம். இந்த மத்தெல்லாம் நான் தான் வச்சுக்கிறேன், இந்த புள்ள கொடுக்குற விஷயத்தை மட்டும் இந்த பத்தி விட்டுட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான்னு சொல்லி ஏத்துக்குருவோம். இல்ல இல்ல சொல்றான் அவன், அதுவும் நம்ம கையிலங்கிறான். எதுல எல்லாம் நம்ம பல்ட்டி அடிப்போமோ அதை பார்த்து பார்த்தா பிரிச்சவன் சொல்றான் ரப்புல் ஆலமீன். அதனால இறை வேதம் சொல்றான். அவ்வளவு அழகா எதையும் விட்டு வைக்கல, எந்த ஒரு விஷயத்தையும் அக்கு வேற ஆணி வேற அலசக்கூடிய வேதத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யஹ்லுக்கு மா யஷா யஹபு லிமன் யஷாஉ இனாசா, நாடியவர்களுக்கு பொம்பளை பிள்ளையை கொடுக்கிறது நான் தான். யஹபு லிமன் யஷாஉ துக்கூர், நாடியவர்களுக்கு ஆம்பளை பிள்ளையை கொடுக்கிறது நான் தான். அவு யுஸவ்விஜுஹும் துக்ரானம் வ இனாசா, ஆணும் பெண்ணுமாக கலந்து கொடுக்கிறதும் நான் தான். எஜாலு மையஷாவு அகீமா, புள்ளையே இல்லாதவங்களை ஆக்குறது நான் தான். பங்கு இல்லைன்னு சொல்லிவிட்டா ஒரு ரப்புல் ஆலமீன் நானே நான் மட்டும் பாத்துக்கிறேன், நீங்க யாரு கிட்ட வர வேண்டிய தேவையில்லை. கொடுக்குற ஆளுக்கு ஆம்பளைய கொடுப்பேன், பொம்பளை வேணாலும் கொடுப்பேன், இல்லாம ஆக்குவேன், இதுல ரெண்டு அதுல ரெண்டு கொடுப்பேன், எல்லாம் நம்ம வேலை. இதுல எவனு கிட்ட வராதுங்கிற அல்லாஹ் எல்லாம் என் வேலை நல்லா சொல்லும் பொழுது நான் ஒரு ஆண்டவரே பிள்ளைய தாங்கங்கிறீங்களா? எப்படி அவர் தருவார்? மைதீன் ஆண்டவரே எப்படிங்க அது? அவர் ரப்புல் ஆலமீனா? அப்ப அல்லாஹ் கேட்கறான் பாருங்க, எங்க கேட்கறான்? நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஆகிய வசனங்களை சொல்லுகிறான். அதே மாதிரி ஜக்கரியாங்கிற ஒரு நபிக்கு குழந்தை இல்லாம போய், ஒரு நபிங்க நம்ம சொல்ற அவுலியா மகான் இவங்களோட பெரிய ஆள் அவர், நபின்னா ரொம்ப சிறந்தவர்கள், அவருக்கு பிள்ளை இல்ல. அவர் என்ன பண்ணார்? மக்கள்கிட்ட வந்து பிள்ளை இல்லாட்டி இப்ப என்னையா, நான் யார் நபி, நினைச்சா நாளைக்கு உண்டாக்கிடுவேன் அப்படி சொன்னாரா? நான் நினைத்தால் நாளைக்கு உண்டாக்கி கொள்ள முடியும் அப்படி சொல்லல அவரு. அவர் என்ன பண்ணாரு? புனாலிக்க ஜக்கரியா ரப்பஹு, ஜக்கரியா அப்போதான் ரப்பை கூப்பிடுகிறார், ரப்புல் ஆலமீனை, தன்னுடைய ரப்பை படைத்து பராமரிப்பவனை கூப்பிடுகிறார். என்ன கூப்பிடுறாரு? ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, இறைவா உன் புறத்திலிருந்து தூய்மையான ஒரு சந்ததியை தா. இன்னக்க சமீஉ துவா, நீ தான் துவாவை ஏத்துக்கிறவனா இருக்கிற, வேற யார்கிட்ட நம்ம கேட்பேன்? நபி கேட்கிறார். நபிக்கு கொடுக்கலன்னா வேற யாரு கொடுப்பான்? ஒரு நபிக்கு தள்ளாத வயசுல பிள்ளைய கொடுக்கல, கெஞ்சுறார் அல்லாட்ட, அல்ல உன்னை விட்டு நான் எங்க போவேன், நான் யார்கிட்ட போய் கேட்பேன், நீ தானப்பா தரணுங்கிற. அப்ப பிரிச்சு கொடுக்கல அல்ல. நபி சொல்லி தர்ற மெசேஜ் என்ன? இல்லைன்னு ப்ரோக்ராம் கேட்டுக்கிட்டே இரு.
தள்ளாத வயசுல பிள்ளைய கொடுத்தான். ஒரு இளமையில பிள்ளைய கொடுக்கறதானங்க ஒரு கொஞ்சிறதுக்கு வசதியா இருக்கும். நம்மளுக்கு வந்து எண்பத்தஞ்சு வயசுல எனக்கு பிள்ளை பிறந்தா எனக்கு என்ன ஆகும்? என்னை கவனிப்பானா, கஞ்சி ஊத்துவானா? பிள்ளைய பத்தோம்னு சொன்னா நான் ஒரு எண்பத்தஞ்சு வயசுல படுக்கையில படுக்கட்டா எனக்கு என்னை கவனிப்பான், என்னை பராமரிக்குவான். அப்ப இப்ராஹிம் நபி அந்த மாதிரி ஆசைப்பட்டு போறா இல்லையா? நமக்கெல்லாம் இருக்கிற ஒரு ஆசை, ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ள குழந்தை வந்துடணும், ஒரு நாற்பது வயசுக்குள்ளேயாச்சும் வந்துடணும் என்று நமக்கு இருக்கிற ஆசை. அலியில் உற்ற நண்பர் இப்ராஹிம் நபி. யாரையும் நண்பர் எல்லாம் சொல்லவே இல்லை. இத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீல், அவரை மட்டும் தான் சொல்றான். இப்ராஹிம கலீல் நமக்கு ஃப்ரெண்ட் அவர் தாங்கிறான். ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறான் அல்லாஹ்வுக்கு, அவர் தான் ஃப்ரெண்டுக்கு பிள்ளை இல்லை. ஏன் இல்ல? எனக்கு தான் அதுல காட்டுறதுக்காக இப்படி ஆக்குறான். நம்ம டிபார்ட்மெண்ட் ஃப்ரெண்டுனா புள்ள கொடுக்குற மட்டும் ஒரு ஃப்ரெண்டு தான், ஆனா அதிகாரம் தர மாட்டான். அதிகாரம் நமக்கு தான். ஒரு ஆள் ஃப்ரெண்டா இருப்பாரு, தொழில பங்கு கொடுப்பீங்க, டீ வாங்கி கொடுப்பீங்க, அவ்வளவுதான் செய்வேன். நம்ம ஃப்ரெண்டு பாதி நீங்க வச்சுக்கிறீங்க, அப்படி செய்வீங்களா? நீங்க நீங்க செய்வீங்களா? நீங்க ஒரு தொழில பங்கு கொடுக்க மாட்டீங்கன்னா ரப்புல் ஆலமீன் எப்படி அந்த அதிகாரத்துல அவன் பெருமைக்கு சொந்தக்காரன் இல்ல, அவன் மேலாடைங்கிறான், என்னுடைய அஞ்சுங்கிறான், எவனும் போட்டிக்கு வராதுங்கிறான். அதிகாரத்துல யாரும் பங்கு வந்துன்னா தொலைச்சு விடுவாங்கிறான். அவங்ககிட்ட போய் நடக்குமா? அதனால இப்ராஹிம் நபிக்கு வந்து தள்ளாத வயசுல அலை இணைஞ்சான், குழந்தைய கொடுத்தான். அப்ப குழந்தையை கொடுக்கிற அதிகாரம் என் கையில இருக்குன்னு சொல்லி அந்த இலாக்காவை எல்லாம் என்ன செய்யறான், பிரிச்சு பிரிச்சு தர்றான். அதே மாதிரி நோய், அடுத்து என்னது, துன்பங்கள் ஏற்படும் போது அப்படி செய்யறோம். நோய் தீர்க்கிறது, நோய் தீர்க்கிறது என் கையிலங்கிறான் அல்லாஹ். எப்படி சொல்றான்? ஒரு ஐயூப் நபி தான் நோய்க்கு உதாரணம். உலகத்திலேயே நம்ம எல்லாம் என்ன நோய், அவரைத்தான் அப்படி சோதிச்சோங்கிறான். என்ன நோய் கொடுத்தோம்னு அல்லாஹ் சொல்லல, Quran ல இல்ல, Hadhees ல இல்ல. ஆனா யாருக்கும் கொடுக்காத அளவுக்கு பயங்கரமான முறையில் அல்லாஹ் நோயை கொடுத்ததா சொல்லி காட்டுகிறான். ஐயூப் என்ன பண்றாரு? அவர் ஒரு நபி. நோய் தீர்க்கிற அதிகாரம் மனுஷனுக்கு கொடுத்தா, அவுலியாவுக்கு கொடுத்தா, மகானுக்கு கொடுத்தா கண்டிப்பா ஐயூப் நபிக்கு கொடுத்திருப்பான் அல்லாஹ். இவங்களோட பெரிய ஆளு. அவருக்கு நோய் வந்த உடனே மக்கள்கிட்ட போய் இதெல்லாம் சும்மா ஜுஜுபி எனக்கு அப்படி சொன்னார் அவரு. இதெல்லாம் ஊதி விட்டுட்டு போயிருவேன், நாளைக்கு பாருங்களேன் எப்படி வர்றேன் பாருங்கன்னு சொன்னாரா? நோய் வந்தோன்னு என்ன செய்யறாரு? ஐயூப இது நாதா ரப்பஹு, ஐயூபு ரப்பத்தான் கூப்பிட்டார். ரப்ப தான் கூப்பிட வேண்டும். ஒரு மனுஷன் வந்து எவன் ரப்பாக இருக்கிறானோ அந்த ரப்புல் ஆலமீனை கூப்பிடணுமே தவிர மத்தால கூப்பிடக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், ஐயூப இதுநாதா ரப்பஹு, ஐயூப் தன்னுடைய ரப்பை கூப்பிட்டு சொன்னார், அன்னி மஸ்ஸனிய லுர்ரு, யா அல்லாஹ் எனக்கு நோய் வந்து விட்டது, அந்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ தான் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன், நான் எங்க போய் கேட்பேன், இவ்வளவு கஷ்டப்படுறேனே, உன்னை விட்டா நான் யார்கிட்ட போய் அல்லாஹ் கேட்பேங்கிறார் அவர். ஃபஸ்தஜப்னா லஹு, அவர் பிரார்த்தனையை ஏற்று ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர்ரின், அவருக்கு இருந்த நோயை நீக்கி வைத்தோம். அப்ப நோய் நீக்கிறது ஏன் வேலைன்னு அல்லாஹ் சொல்றதுக்கு தான் ஐயூப் நபிக்கு ஒரு நோயை கொடுத்து, எதுக்காக வேண்டி எல்லாம் கொடுத்தான் தெரியுமா? நம்ம வந்து இந்த மாதிரி ஆட்களை பற்றி தாடி ஜுப்பா அதெல்லாம் பார்த்து விரண்டக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பெரிய ஒரு மகான ஒரு நபியை காட்டி அவருக்கு நமக்கெல்லாம் கொடுக்காத நோயை கொடுத்து, இங்க பாரு நோய் இருக்கிற அதிகாரம் மனுஷனுக்கு இல்லைங்கிறது பாரு. யார நோயில வச்சிருக்கேன் பாத்தியா, அவர் தன்னுடைய நோயை நீக்க முடியல என்கிட்ட கேட்டார். அவருக்கு முடியலன்னு எவருக்குப்பா முடியும்? நீ யார கூப்பிடுறீங்களோ அவங்க எல்லாம் தூசிக்கு போயிருவாங்களா? நீ சொல்ற அவுலியா மகான்லாம் அய்யூப் நபி கிட்ட நிக்க முடியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நாம் தான் நீக்கணும் அப்படிங்கிறான். இப்ராஹிம் நபி அவர்கள் இறைவனை பற்றி பேசுறாங்க. அவன் அந்த சமுதாய தலைவர்கிட்ட போய் மன்னர்த்த, இறைவன்டா யாரியா, என்ன இறைவன் சொல்லுவோம் இறைவனை பத்தி. இப்ராஹிம் நபி சொல்றாங்க, இறைவனை பத்தி கேட்கிறியா? இதா மறித்து புகவ யஸ்வீன், எனக்கு நோய் வந்தா நிவாரணம் எவன் தருவான், அவன் தான் இறைவன்கிறார். இப்ராஹிம் நபி சொல்றாரு, இறைவனை பத்தி இறைவனை எனக்கு சொல்லி காட்டு அப்படின்ற உடனே அவர் என்ன சொல்றாரு, அவன் தான் எனக்கு நோய் வந்தால் இதா மறித்து ஒரு ஆறு ஏழு சிவத்தை சொல்றாரு. அதுல ஒரு சிவத்தை என்னன்னு கேட்டா, நோய் வந்தா நீக்குறது அவன் தான், என் கையில கிடையாது. நான் கலீலா இருக்கலாம், ஃப்ரெண்டா இருக்கலாம், அவன் தான் நீக்குவான். நோய் எனக்கு வந்துரும், நான் நீக்கிற முடியாது, அவன் தான் இறைவன் சொன்னதாக இருபத்தி ஆறு எண்பதுல இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதெல்லாம் நோய் விசாரிக்க போவார்களோ, மக்களை பார்த்து நோய் விசாரிக்க போவார்களோ, அந்த நோயாளிகள் எல்லாம் பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அது ஹிபில் பாஸ் ரப்பன்னாஸ், மனிதர்களுடைய ரப்பே, நீ இந்த நோயை நீக்கு. ரப்புட்ட தான் நோய் தீர்க்கணும், ரப்புட்ட தான் பிரார்த்திக்கணும், ரப்புட்ட ரப்புங்கிற சிபத்து இருக்கிற ஒருத்தனுக்கு படைத்து பராமரித்தல் என்ற சிபத்து எவனிடத்தில் இருக்கிறதோ அவனிடத்தில் தான் கேட்கணுங்கிறதுக்கு தான் ரப்புங்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் யூஸ் பண்றாங்க. அது அய்யூப் நபி ரப்பிடத்தான் கேட்டார்னு வருது, இப்ராஹிம் நபி ரப்பிடத்தான் கேட்டார்னு வருது. அப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அது ஹிபில் பாச ரப்பன்னாஸ், மனிதர்களுடைய ரப்பே, நீ இந்த நோயை நீக்கி வைப்பாயாக. இஸ்வி அந்த ஷாபி, நீ தான் குணமளிக்க வேண்டும். நீ உன்னை தவிர லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்க, உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேற ஒண்ணும் கிடையாது அல்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவங்க தோழர்களுக்கு காய்ச்சல் தலைவலி வரும் பொழுது போய் கவலைப்படாதீங்க, நான் வந்து விட்டேன், இப்ப கையை வைக்கிறேன், குணமாகிவிடும் பாருங்கள் அப்படி சொன்னாங்களா? அவங்களுக்கு விளங்குற மாதிரி அல்லாட்ட கேட்கறாங்க, யா அல்லாஹ் நோயை நீ தானே அல்லாஹ் கொடுக்குற, உன்னை தவிர யார்கிட்ட போய் நான் கேட்போம், பாவமா இருக்கு, கஷ்டப்படுறாரு, நீக்கிற அல்லாண்டு பெட்டிஷன் அங்கதான் போட்டாங்க. ஏன்? ரப்பு தான் இந்த வேலையை செய்யணும், ரப்புடைய தூதர்களும் அடிமைகளும் செய்ய முடியாது. இது சஹீஹுல் புகாரியில ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு, ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு, ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக புகாரியில் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இப்படி ஒவ்வொரு இலாக்கா இலாக்காவாக பிரிச்சு பிரிச்சு அல்லாஹ் தன்னிடத்தில் இருக்குன்னு சொல்றான். ரப்புல் ஆலமீனுக்குள்ள அது அடங்கி இன்னும் சில இலாக்காக்கள் இருக்கிறது, அதை பார்க்க வேண்டி இருக்கிறது. ரப்புல் ஆலமீன்கிறதுக்குள்ள இது மட்டும் அடங்கி இருக்கல, இன்னும் ஏராளமான சிவத்துகள் ரப்புல் ஆலமீனை மட்டும் ஒருத்தன் விளங்கிட்டால இன்னொரு இன்னொரு கடவுளுக்கு போக மாட்டாங்க. ஏகத்துவ கொள்கையில அவ்வளவு உறுதியா இருப்பான். இன்ஷா அல்லாஹ் அந்த தொடர்ச்சியை ரொம்ப ஒண்ணு போகும்னு பார்க்க கூடாது. ஏன்டா உம்முல் Quran அப்படித்தான் போகும். Quran உடைய தாய் எல்லா சாராம்சமும் அதுக்குள்ள அடங்கி இருக்குது. அது கொஞ்ச நாள் கூட போனாலும் மற்றதெல்லாம் இதுக்குள்ள அடங்கிரும். அதனால வந்து என்ன ஒரே அடியா இதே போய்கிட்டு நினைக்க கூடாது. சொல்ற செய்திகள் எல்லாம் மற்ற Quran உடைய வசனங்களுக்கெல்லாம் தாயா இருக்கிறதுனால எல்லா வசனமும் இதுக்கு மேட்ச் ஆகிட்டு இருக்கும். எல்லாம் அதனுடைய விளக்க உரையா தான் அமைஞ்சிருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வந்துருங்க.